ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kalakkal craft அப்படிங்கிற நம்ம சேனலில் களிமண்ணில் செய்யக்கூடிய எல்லா விளையாட்டு பொருள்களும் அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அது மாதிரியான நிறைய வீடியோக்கள் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம விளையாட்டு பொருள்கள், களிமண்ணில் செஞ்ச எல்லா விதமான விளையாட்டு பொருள்களையும் நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த இதில் நீங்கள் பாருங்கள், இப்போ நிறைய பொருள் நம்ம வந்து காட்டிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு சின்ன சின்னதாக செஞ்சுருக்குறோம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செய்யலாம். நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா சின்ன பசங்களுக்கு கடையில் போய் Toys வாங்கி கொடுக்குறாந்தா எப்படி பார்த்தாலும் காசு ஆகும். இது வந்து அப்படி கிடையாது. நம்ம எங்கன்னா வந்து போனோம் அப்படின்னா களிமண் எங்கேயாச்சும் கிடச்சிது அப்படின்னா போதும், அதை வந்து நம்ம ஒரு பையில் அள்ளிட்டு வந்துட்டு சின்ன பசங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாம். சின்ன பசங்களும் இதை விரும்பி வந்து விளையாடுவாங்க. அவங்க கையிலையும் நம்ம களிமண்ணை கொடுத்தோம் அப்படின்னா சின்ன பசங்களே வந்து இது மாதிரியான விளையாட்டு பொருட்கள் செஞ்சு விளையாடுவாங்க, கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்க. நீங்களும் இது மாதிரியான விளையாட்டு பொருள்களை செஞ்சு சின்ன பசங்களுக்கு கொடுக்கலாம். சின்ன பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி இதை வந்து விரும்பி ப விளையாடுவாங்க. ஏன்னா இப்போ எல்லாருமே களிமண்ணை வந்து மறந்துட்டாங்க. யாருமே வந்து களிமண்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. எல்லாருமே கடையில் போய் பிளாஸ்டிக் பொருளை தான் வாங்கி கொடுக்குறாங்க. இப்போ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வந்து களிமண்ணில் தான் அதிகமாக எல்லாருமே செஞ்சு விளையாண்டுருக்காங்க. அது மாதிரி நீங்களும் களிமண்ணில் செஞ்சு இது மாதிரி எல்லா பொருளுமே செய்யலாம், செஞ்சு விளையாடலாம். அப்புறம் நம்ம வீட்டுக்கும் கூட நம்ம ஏதாவது நேச்சுரலான அடுப்பு கூட, மண் அடுப்பு கூட நம்ம செஞ்சு அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மாதிரி நான் இப்போ செஞ்ச பொருளை தான் நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கிறேன். நான் ஏற்கனவே நிறைய செஞ்சுருந்தேன். செய்யும்போது எடுக்கிற வீடியோலாம் போட்டிருந்தேன். இது வந்து எல்லாமே செஞ்சு எடுத்து காஞ்சிருச்சு நல்லா. ரெண்டு மூணு நாள் ஆச்சு இது செஞ்சு. நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் எடுத்து இதை ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். நல்லா இருக்குது. இந்த கரண்டிலாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. சின்ன கரண்டி தான் இது. வந்து திருவலை சொல்லுவாங்க, தேங்காய் திருகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இது இது வந்து அம்மி அம்மி சூப்பராக சின்னதாக. இது நான் தான் செஞ்சேன் அம்மி. இது செய்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பார்க்கலன்னா அது ஃபஸ்ட்டு வீடியோவே அதுதான். அதில் போய் நீங்கள் பாருங்கள். அந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் இந்த அம்மி செய்கிறதுலாம் எப்படின்னு நான் செஞ்சு போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இது வந்து சின்னதாக ஆப்பச்சட்டி மாதிரி இருக்குது, ஆப்பம் ஊற்றுற மாதிரி. லைட்டாக இங்கு பட்டிருக்குது அதில், அதனால் வந்து கலர் லைட்டாக இருக்குது டிஃப்ரெண்ட்டாக, மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்புறம் சின்னதாக ஒரு பானை, அப்புறம் இது ஒரு சின்ன பானை தான் இது பானை. ஒரு சின்ன தட்டு, இது மாதிரியான ஒரு சின்ன தட்டு.
இந்த மாதிரி களிமண்ணில் செய்யக்கூடிய எல்லா பொருளுமே நான் வந்து செஞ்சு வச்சுருக்கிறேன். விளையாட்டு பொருள்கள் சின்ன பசங்களுக்கு காசு கொடுத்து வாங்க தேவையில்லை நம்ம கடையில். இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா நம்ம எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை எப்பயாவது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு அப்படின்னா கூட இன்னும் கொஞ்சம் களி உடஞ்சிட்டா கூட அதே களிமண்ணை நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து வீர ஊற வச்சுட்டோம் அப்படின்னா அந்த களிமண் வந்து திரும்ப ஈரமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் அதை வந்து புதுசாக வந்து செஞ்சுக்கலாம். அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான். சின்ன பசங்களுக்கு அப்பப்போ காசு கொடுத்து நம்ம வந்து வாங்கி கொடுக்க தேவையில்லை. இது நம்மளுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஆட்டுக்கல். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு. கேஸ் அடுப்பு இது இது செய் இந்த வீடியோவும் இது செஞ்சதும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ எப்படி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். கேஸ் அடுப்பு மேலே பானை சட்டிலாம் வச்சு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். இது வந்து குக்கர் மாதிரி இருக்குது. இப்போ எல்லா பொருளையுமே மொத்தமாக நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். திருவலை, அருவாமனை, அடுப்பு, அம்மி, பானை, அப்புறம் தோசைக்கல், வேறு என்ன இருக்குங்க நீங்களே பாருங்கள். கரண்டி, எல்லா பொருளுமே மொத்தமாக செஞ்சுருக்கேன். இன்னும் நிறைய விளையாட்டு பொருட்கள் இருக்குது. நான் அதெல்லாம் இன்னும் ஒன்று ஒன்றா செஞ்சு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் அந்த வீடியோ. இது நான் ஆல்ரெடி செஞ்ச ஒரு காரு, காஞ்சிருச்சு நல்லா. அதுக்கப்புறம் ஆப்பிள் வரப்போகுது பாருங்கள். அப்படியே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.